ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் Air India விற்பனையும் வரலாறும் என்ற சீரீஸில் செகண்ட் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம வரலாற்றை பார்த்தோம். ஏன் ஒரு நிறுவனம் உருவாக்கப்பட்டது, யாரால் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டது, எப்படி அவர்கள் இதை எடுத்துக்கொண்டு நடத்தினார்கள், என்னெல்லாம் நடந்தது, அப்புறம் திருப்பி எப்படி கொடுக்கப்பட்டதுன்றலாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் இந்த விற்பனையை பற்றி மட்டுமே பேச போகிறோம். ஏன்னா அரசாங்கம் ஒரு நிறுவனத்தை விற்றாங்கனாக்கா அதில் ஏதோ ஒரு கட்பட் இருக்குது, சரியாக பண்ணல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனப்போக்கு நம்ம நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்றைக்கி ஊடகத்துறையில், இன்ஃபேக்ட் Business மீடியாவில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் கூட இடதுசாரி சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இடதுசாரியாக இருக்கிறதுல தப்பில்லை, ஆனால் அடிப்படை காமன் சென்ஸை நீங்கள் தத்துவத்துக்கு அடிமையாக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய தரவுகளை கூட நீங்கள் ஒழுங்காக புரிஞ்சிக்காமல் அதை வந்து மக்களுக்கு தப்பாக எடுத்து கொண்டு போய் சேர்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சேர்க்கக்கூடிய ஒரு போக்கு, மனப்போக்கு நமக்கு நிச்சயமாக நம்ம ஊடகத்துறையில் இருக்குது. நான் Business பேப்பர்ஸில் கூட ஒரு புரிதல் இல்லாத எழுதக்கூடிய பல காலம்ஸை நான் பார்க்குறேன். அது இன்னும் இப்போ அதிகரித்து வருகிறது. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு வியாபாரம் நடக்கும்போது, ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கும்போது, ஒரு விற்பனை நடக்கும்போது அந்த விற்பனை எப்படி நடக்கிறது, அதை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அதில் என்ன நியாய அநியாயங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத ஒரு பேலன்ஸ்டாக பார்க்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா அது நம்மை பாதிக்கும். ஏன்னா நம்ம எல்லா புரிதலையும் தப்பாக வளர்த்துக்கிட்டோம்னா அந்த தவறான புரிதல் அதுதான் நம்ம வாழ்க்கையில் நம்மளை வழிநடத்த போகிறது. நம்ம செய்யக்கூடிய தொழிலையோ அல்லது வேலையிலையோ அல்லது முதலீடுலையோ இந்த புரிதலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டிரான்சாக்ஷன்லையும், அதுவும் இது போன்ற மிக முக்கியமான டிரான்சாக்ஷன்ஸில் விற்பனை எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக ஆய்வு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல இந்த நிறுவனத்தை வாங்குறதுக்கு யாருமே ரெடியாக இல்லை. என்ன காரணம்? இந்த நிறுவனத்தில் 65,000 கோடிக்கு கடனும் இன்னொரு 56,000 கோடி கொடுக்க வேண்டிய பணமும் இருந்தது. ஸோ ஒரு நிறுவனத்துக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கொடுக்க வேண்டிய பணம் இருந்ததுன்னா அதுக்கு கிட்ட சொத்துக்கள் இல்லைன்னா யார் வாங்குவாங்க? யாருமே வாங்க மாட்டாங்க இல்லையா? ஸோ இதை என்ன மதிப்பீட்டில் வாங்குவாங்க அப்படின்ற கேள்விக்கே இடம் இல்லை. ஏன்னா அதுக்கு மதிப்பே இல்லை, negative value. So negative value உள்ள கம்பெனியை எப்படி விற்கிறது? அதை அரசு விற்க முடியுமா? இப்படி பல கேள்விகள் எழுப்பப்பட்டன. ஸோ ஏர் இண்டியான்னு சொல்லும்போது யாரும் வாங்க மாட்டாங்க, விற்க முடியாது. அது எப்படி விற்பாங்க? பிட்டுக்கே ஆள் வர மாட்டாங்க. இப்படித்தான் சொல்லப்பட்டது. இப்படி சொல்லப்பட்ட ஒரு நிறுவனத்தை விற்பதற்கு இந்த தீபம் என்று சொல்லக்கூடிய இந்த மினிஸ்ட்ரி, சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியோடு இணைந்து எடுத்த முயற்சி மிகவும் பாராட்டுக்குரியது. மிகவும் கடினமான உழைப்பின் ஒரு வெளிப்பாடு தான் இந்த டிரான்சாக்ஷன். இப்போ இந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம வருவோம். இந்த நிறுவனம் மதிப்பில்லாத ஒரு நிறுவனம் என்பதை முதல்ல ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்தது இதுக்கு லைபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது, இதை யாரும் வாங்க மாட்டாங்கன்றதையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு விஷயங்களை செஞ்சாங்க. ஒன்று, லைபிலிட்டியை எப்படி குறைக்கிறது, இந்த நிறுவனம் வைத்திருக்கக்கூடிய கடன்களை எப்படி குறைப்பதுன்னு. எப்படி குறைக்க முடியும்? கடன் இருந்தால் திருப்பி கொடுத்து தானே ஆகணும். ஆனால் யார் கொடுப்பது என்பதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். ஸோ அரசாங்கம் என்ன செய்கிறாங்கன்னாக்கா, இந்த நிறுவனத்தில் இவ்வளவு கடன்களை மட்டும் வைத்து விற்பது என்று முடிவெடுக்கிறார்கள். முதல்ல 23,000 கோடி கடனை கொடுக்குறோம், அதை நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னால் யாருமே பிட் பண்ணல. அதுக்கு அடுத்தது மறுபடியும் அதை குறைத்து இன்னும் குறைவான வேல்யூக்கு அதை விற்பது என்று முடிவெடுத்து கடன்களை எல்லாம் இன்னொரு ஹோல்டிங் கம்பெனிக்கு மாற்றுறாங்க. கடனை மாத்திரம் மாற்றலைங்க, கடனோடு இந்த நிறுவனத்தினுடைய ரியல் எஸ்டேட் அசெட்ஸ் அந்த மாதிரி சொத்துக்கள், தொழிலுக்கு தேவையில்லாத சொத்துக்களை அந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதன் மூலமாக ஒரு ஸ்பெஷல் ஹோல்டிங் கம்பெனியை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த ஹோல்டிங் கம்பெனியில் ஒரு பக்கம் அசெட்ஸ் இருக்குது, ஆனால் அந்த அசெட் வேல்யூவை விட இன்றைய மதிப்பில் அதிகமாக லைபிலிட்டிஸ் இருக்குது. அதை கவர்மெண்ட் அங்கே பார்க் பண்ணுறாங்க. என்ன நோக்கம்? ஓகே, நான் அடைந்த நஷ்டம் இத்தோடு போகட்டும். கடந்த 10 வருஷத்துலேயே நான் 1,10,000 கோடி ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்கேன். கடந்த 4-5 ஆண்டுகள்லேயே எனக்கு 30,000 கோடி நஷ்டமாயிருக்கு. இனிமேல் என்னால் அரசின் வரி பணத்திலிருந்து இதற்கு செலவு செய்வதை விட வேற எங்கேயாவது செலவு செஞ்சால் அது வந்து மக்களை நேரடியாக சென்றடையும்ன்ற முடிவை எடுத்து இத்தோடு நிறுத்தி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து இந்த முடிவை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கடனை குறைத்துத்தான் இந்த நிறுவனத்தை விற்றிருக்கிறார்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இது. ஸோ விற்கும்போது நிறுவனத்துக்கு மதிப்பு இல்லைங்கிறனால என்டர்பிரைஸ் வேல்யூ அடிப்படையில் விற்கப் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்டர்பிரைஸ் வேல்யூனா என்னன்றதை பார்ப்போம். என்டர்பிரைஸ் வேல்யூங்கிறது நிறுவன மதிப்பு ப்ளஸ் கடன், அது ரெண்டும் சேர்த்த வேல்யூ. அவங்க கொடுத்த என்டர்பிரைஸ் வேல்யூ 12,906 க்ரோருக்கு மேலே இருந்தால் விற்கலான்னு அதற்கான ஒரு வரைமுறையை முதல்ல கொடுக்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு கிடைத்த மதிப்பு 18,000 கோடி கிடைத்திருக்கிறது. அதில் 15,300 கோடி ரூபாய் கடனும் 2,700 கோடி ரூபாய் இந்த நிறுவன மதிப்பாகவும் டாடா குழுமம் அரசுக்கு கொடுக்கிறது. இதில் முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்போம். இந்த 2,700 கோடிங்கிறது டாடா குழுமம் கொடுக்கக்கூடிய ஒரு குட்வில் கெஸ்டர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த நிறுவன மதிப்பு 2,700 கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் இந்த நிறுவனத்துக்கு இன்னைக்கும் நெகட்டிவ் வேல்யூ தான். இந்த நிறுவனத்தை யாராவது வாங்கினா அவங்களுக்கு தான் நீங்கள் பணம் கொடுக்கணும், அப்போ தான் இந்த நிறுவனத்தை வாங்குவாங்கன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அவ்வளவு வேல்யூ டிஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு இந்த நிறுவனத்தில். அந்த டிஸ்ட்ராய்டு வேல்யூவை யாராவது ஒருத்தர் எடுத்துக்கிட்டாங்கன்னா 5-லிருந்து 10 ஆண்டுகளில் அந்த வேல்யூவை மெதுவாக கிரியேட் பண்ணோம். அதற்கு எக்கச்சக்க உழைப்பும் தியாகங்களும் மேல் முதலீடுகளும் அவசியம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த ரீதியில் நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த டிரான்சாக்ஷன் நடந்திருப்பது நான் எதிர்பார்த்ததை விட பெட்டர் வேல்யூவில் தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் 15,300 க்ரோர் டெட்டுனா 15,300 க்ரோர் கொடுத்து எடுத்துப்பாங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஒரு ரூபா கொடுப்பாங்கன்னு. ஒரு உதாரணம் சொல்கிறேன். சமீப காலங்களில் spicejet நிறுவனம் மிக மிக கடினமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. அந்த ஸ்டேஜில் அந்த நிறுவனம் ஒரு ரூபாய்க்கு விற்கப்பட்டது.
அஜய் சிங்குக்கு அந்த நிறுவனம் 1 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. நிறுவனத்தில் மதிப்பில்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது அதன் மதிப்பு குறைந்த மதிப்பீட்டில் விற்கப்பட்டது. ஸோ ஏர்லைன் பிஸ்னஸ்லாம் ஈஸி Business கிடையாது, யாராலையும் நடத்த முடியாது. அந்த மாதிரி நஷ்டம் ஏற்பட்டு கடன் ஏற்பட்டு விட்டால் நிறுவன மதிப்பு நெகட்டிவ் ஆகிவிடும். இன்றைக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு தான் இன்றைக்கி 2700 கோடி ரூபாய் ஈக்விட்டி மதிப்புன்னு கொடுத்து ஏர் இந்தியாவை டாடா குழுமம் சென்டிமெண்டல் ரீசன்ஸ்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ விற்கப்பட்ட மதிப்பு என்னை பொறுத்த வரைக்கும் it is more than fair to the government. இப்போ இந்த ஹோல்டிங் கம்பெனியை பற்றி பேசுவோம். எங்கே நம்ம கடனையும் ரியல் எஸ்டேட் சொத்துக்களையும் வச்சுருக்கோமா? ரியல் எஸ்டேட் சொத்துக்களுடைய மதிப்பு 14,718 கோடி ரூபாய் என்று அளவிடப்பட்டிருக்கிறது. அதற்கு லைபிலிட்டியாக அவங்க சேர்த்திருக்கக்கூடிய பணம் மிக அதிகம், கிட்டத்தட்ட 46,262 கோடி ரூபாய் கடனை அங்கே சேர்த்திருக்கிறார்கள். சமீபத்தில் செலவிட்ட லைபிலிட்டிஸாக இன்னொரு 15,834 கோடியை அதில் சேர்த்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 62,000 கோடி ரூபாய் இந்த ஹோல்டிங் கம்பெனி கொடுக்க வேண்டியிருக்கு. 62,000 ரூபாய் இந்த ஹோல்டிங் கம்பெனி கொடுப்பதற்கு 14,700 கோடி ரூபாய் இன்றைய மதிப்பில் சொத்துக்கள் இருக்கின்றன. ப்ராபப்ளி அடுத்த 5-10 ஆண்டுகளில் இதனுடைய மதிப்பு வளரலாம். சொத்துக்களை விற்று ஒரு பார்ட்டை கவர்மெண்ட் பே பண்ணலாம். பழைய நஷ்டங்களை கவர்மெண்ட் மறுபடியும் வரி பணத்திலிருந்து தான் எக்ஸ்டிங்விஷ் பண்ண வேண்டி இருக்கும் என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்வோம். இந்த நிறுவனத்தை விற்கும் இன்றைய தேதியில் அரசு தன்னுடைய வரி பணத்தையும் மீறி கடன் வாங்கி நஷ்டத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மையை ஒத்துக்குவோம். அதுதான் அந்த 62,000 கோடியில் இருக்கக்கூடிய பணத்தினுடைய வரலாறு. ஸோ அந்த வரலாறு இதோட முடிய போகிறதில்ல, அது இன்னும் தொடரப்போகிறது அப்படின்ற புரிதலையும் நாம் இந்த நேரத்தில் நிச்சயமாக வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த நிறுவனத்தை டாட்டா வாங்கும்போது இதில் என்ன இருக்குது? 141 ஏர்கிராஃப்ட், அதில் 42 ஏர்கிராஃப்ட்டுக்கு லீஸ் ஆப்ளிகேஷனாக 9,185 கோடி ரூபாய் இருக்கிறது. அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இதில் போயிங் 787 என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரீம் லைனர் தான் மிக முக்கியமான ஏர்கிராஃப்ட். இந்த ஏர்கிராஃப்ட் கொடுக்க வேண்டியதை விட அதிக லீஸ் ரெண்டல் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறது. அதை வேற சரி செய்ய வேண்டிய வேலை அவங்களுக்கு இருக்குது. 12,000 எம்ப்ளாயீஸை இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இதில் 2/3 permanent employees and 1/3 contract employees. Contract employees இல்லாமல் இந்த நிறுவனம் இயங்கவே முடியாது. பர்மனன்ட் எம்ப்ளாயீஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 2/3 மிக முக்கிய பங்காக 55 வயதுக்கு மேல் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 5000 பேர் அடுத்த 3 வருஷத்தில் ரிட்டையர் ஆவாங்கன்னு சொல்லப்படுகிறது. ஸோ பர்மனன்ட் எம்ப்ளாயீஸ் இன்றைக்கி இருக்கிறவங்க எல்லாரும் ரிட்டையர் ஆகி போகும்போது அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா பெனிஃபிட்ஸையும் டாடா குழுமம் கொடுக்க வேண்டும். அதற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம், இன்றைக்கி அவங்க டிசம்பரில் டேக் ஓவர் பண்ண போகிற இந்த நிறுவனத்துக்கு ஓராண்டு காலத்திற்கு எந்த எம்ப்ளாயியும் வேலையை விட்டு அனுப்பக்கூடாது. அதுக்கப்புறம் வேணும்னா டாட்டா வந்து ஒரு VRS கொடுக்கலாம். ஆனால் 3 வருஷத்தில் இவ்வளோ பேர் ரிட்டையர் ஆக போகும்போது VRS கொடுத்து என்ன பலன் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள வேலை செய்ய விட்டுட்டு அவங்கள அனுப்ப போகிறாங்களா இல்லை VRS கொடுக்க போகிறாங்களான்னு பொறுத்து இருந்தால் பார்க்க வேண்டும். ஸோ எம்ப்ளாயீஸை பொறுத்த மட்டும் இந்த ஏர்லைன் ஓவர் ஸ்டாஃப்டாக இருந்தது தான் வரலாறு. இன்றைக்கும் அது ஓவர் ஸ்டாஃப்டாக இருக்குது. அடுத்த 5 ஆண்டுகளாகவும் இந்த நிறுவனம் மற்ற காம்படிட்டர்ஸ் இருக்கிற அளவுக்கு ஒரு எம்ப்ளாயி ஸ்ட்ரென்த்துக்கு வர்றதுக்கு, எம்ப்ளாயி ஸ்ட்ரென்த் எப்படின்னா எம்ப்ளாயி காஸ்ட்டும் அதிகம் தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச, எல்லாம் தெரிஞ்சு தான் இவங்க இந்த ஏர்லைனை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். நிறுவனத்தின் சொத்து மக்கள் அப்படிங்கிறது சேவை நிறுவனங்களுக்கு பொருந்தும், மறுக்கவே முடியாது. இந்த நிறுவனத்தோட சொத்து பைலட்ஸ். உதாரணத்துக்கு இந்த 777 ட்ரீம் லைனர்கள்லாம் ஒரு பைலட்டை ட்ரெயின் பண்ணோன்னா 1 கோடி ரூபா ஆகும். எத்தனையோ பைலட்ஸை ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரீதியாக இந்த நிறுவனம் மக்கள் மீது நிறைய செலவு பண்ணி அவங்கள ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் தனியார் வந்தபோது ஈஸியாக அவங்க நல்ல ஆட்களை எல்லாம் கொத்திக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இருந்தவங்க மறுபடியும் ரீட்ரெயின் பண்ணோம். எவ்வளோ பணம் செலவு பண்ணி pilots, support staff, ground crew, அப்புறம் வந்து இந்த எம்ஆர்ஓ ரிப்பேர் அண்ட் சர்வீசஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாஃபு, இப்படி ஒவ்வொரு ஆங்கிள்லையும் இவங்க வந்து நிறைய ஏரியாஸில் ரொம்ப ஸ்ட்ரெங்ஸ், பீப்புள் ஸ்ட்ரெங்ஸ் உள்ள நிறுவனம். அந்த பீப்புளை எப்படி ப்ரொடக்டிவ் ஆகிறதுங்கிறது சேலஞ்ச். அது தவிர பைலாட்ரல் ரைட்ஸ், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் உள்ள அந்த உரிமைகள், பிளேன் போகிறது வர்றதுக்கு அந்த ரைட்ஸ் இவங்களுக்கு நிறைய இருந்தது. அதை நிறைய இழந்துட்டாலும் மறுபடியும் இந்த ரைட்ஸ் அவங்களுக்கு திரும்பி வரும்போது அது சொத்தாகிவிடும். அதே போல் பார்க்கிங் ஸ்லாட்ஸ், உலகம் பூரா ஏர்போர்ட்ஸில் பார்க்கிங் ஸ்லாட்ஸ் இருக்குது. பிளேனை நிறுத்துறதுக்கு இன்றைக்கி இடம் இல்லைங்க, அவ்வளோ பிளேன் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த பார்க்கிங் ஸ்லாட்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்கிறதுனால அவங்க இன்னும் நிறைய பிளேன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அவங்க ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அதே போல் லேண்டிங் ரைட்ஸ், எல்லா பிளேனும் எல்லா ஊருக்கும் போயிட முடியாது, உரிமை இருக்கணும் ஒரு நாட்டுக்கு போகிறதுக்கு. அந்த லேண்டிங் ரைட்ஸ் இவங்களுக்கு இருக்கிற மாதிரி வேறு எந்த ஏர்லைனுக்கும் இல்லை. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாக டாடா குரூப்புக்கு அவங்களுடைய மற்ற 2 ஏர்லைனையும் சேர்த்து ஏர் இண்டியாவோடு கம்போஸ் பண்ணி ஒரு யூனிட்டாக பார்த்தாக்கா 27% மார்க்கெட் ஷேர் வரப்போகிறது. indigo தான் நம்பர் 1 ஏர்லைன், air India நம்பர் 2 ஏர்லைனாக இருக்க போகிறது. ஆனால் நம்பர் 1 ஏர்லைனாக இருந்த Air India எல்லாத்தையுமே தனியாருக்கு இழந்த வரலாற்றில் அரசியல் மிக மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறதுன்றதை நான் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அது ஜெட் ஏர்வேஸ் ஆகட்டும், அல்லது அதுக்கு முன்னாடி ஈஸ்ட் வெஸ்ட் ஆகட்டும், அல்லது அதுக்கப்புறம் spicejet ஆகட்டும், அல்லது அதுக்கப்புறம் indigo ஆகட்டும், ஒவ்வொரு சீசன்லேயும் அரசியல்வாதிகள் தங்களுக்கு வேண்டிய தனியாருக்கு உதவி செய்வதற்காக ஏர் இண்டியாவுடைய இன்ட்ரெஸ்ட்டை பாதிக்கக்கூடிய வகையில் கொள்கை முடிவுகளை எடுத்து அந்த நிறுவனத்தின் ஆபரேஷனல் முடிவுகளில் தலையிட்டு அந்த நிறுவனத்தினுடைய கேபிட்டல் முடிவுகளையும் மோசம் பண்ணி நடத்தி இருக்கிறார்கள். இதனால தான் இந்த ஏர்லைன் வீக்கானது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஸோ அரசியல்வாதியின் தலையீட்டில் தொழில் நடத்துவது என்பது உலகத்தில் எங்கேயுமே நடக்காத ஒரு காரியம். ஏனோ தெரியவில்லை, இந்தியா இந்த விபரீத விஷ பரீட்சையை இவ்வளவு காலத்துக்கு, அதுவும் 68 ஆண்டுகளுக்கு நம்ம தொடர்ந்து நடத்தி இருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அந்த விஷ பரீட்சை ஒரு முடிவுக்கு வருகிறது. ஆனாலும் இந்த விஷ பரீட்சை இன்னொரு தனியாருக்கு போகிறதுனால அவங்க ஏதோ பயங்கரமாக இதில் கெயின் ஆகிடுவாங்கன்றதெல்லாம் இல்லை. அவங்க சகஜ நிலைக்கு வர்றதுக்கு எக்கச்சக்க பணம் செலவு பண்ணணும். அடுத்த 3-4 வருஷத்தில் எக்கச்சக்கமாக ரிஸ்க் எடுக்கணும்.
கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டும், பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். முக்கியமாக ஊழியர்களை உடன் அழைத்து செல்ல வேண்டும். ஏன்னா ஒரு ஏர்லைனோட ஸ்ட்ரென்த்தே பீப்புள் தாங்க. பீப்புள் இல்லைன்னா ஏர்லைன் கிடையாது. ஒரு ஸ்டாஃப் மெம்பர் ஒரு இடத்துல ரூடாக இருந்தாங்கன்னா அது உடனே ஒரு வீடியோவாக பிடிக்கப்பட்டு வாட்ஸ்அப்பில் வந்துடும். அத்தோடு அந்த ஏர்லைனை கெட்ட பேர் வந்துடும். நீங்கள் indigo வில் இதை பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் மறுபடியும் ஏர் இந்தியாவுக்கு தனியார் நிறுவனமாக இருந்தபோது இருந்த அந்த ஒரு பெருமை இப்போ விஸ்தாரால அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்கள் கஸ்டமராக விஸ்தாரால போனீங்கன்னா கிடைக்கக்கூடிய அனுபவம் மற்ற ஏர்லைனில் கிடைக்கிறத விட ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த ஒரு அட்ராக்ஷனை வாடிக்கையாளர்களுக்கு ஏற்படுத்தி மறுபடியும் ஏர் இந்தியாவில் பயணிப்பதை ஒரு பெருமையாக ஏற்படுத்த வேண்டிய இடத்துல டாட்டாஸ் இருக்காங்க. இதற்கு எல்லாரையும் அழைத்திட்டு போகணும், பணம் வேணும், எல்லாம் செஞ்சாகணும். So it's going to be a huge challenge. அந்த சேலஞ்சை இவங்க சென்டிமெண்டல் ரீசன்ஸுக்காக எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா jrd tata ஆரம்பித்த நிறுவனங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிரமிப்பாக இருக்கும். டிசிஎஸ், வோல்டாஸ், டாடா ஏர்லைன்ஸ், இப்படி பல நிறுவனங்களை அவர் ஆரம்பித்தார். டிசிஎஸ் இன்னைக்கு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவரை தன்னை பற்றி தான் யார் என்ற அடையாளத்தை அவர்கிட்ட கேட்கும்போது ஐ மீன் ஏவியேட்டர்னு சொன்னார். இன்றைக்கி நீங்கள் ஜேஆர்டி டாட்டான்னு சும்மா கூகுளில் போடுங்க, இந்தியன் ஏவியேட்டர்னு வரும். ஸோ அவருடைய ஒரு பர்சனாலிட்டியே அந்த ஏவியேஷனோடு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நொறுக்கி அவருடைய ஈகோவை உடைத்து அவர்கிட்ட இருந்த அந்த தொழிலை வந்து அரசுக்கிட்ட எடுத்துக்கிட்டது வரலாற்று பிழை. அந்த வரலாற்று பிழையை சரி செய்வதில் டாட்டாவுக்கும் ஒருவித பெருமிதம் இருக்கிறது என்பது மறுக்க முடியாது. அந்த பெருமிதத்தின் வெளிப்பாடு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்த சில நிமிடங்களில் ரத்தன் டாட்டா ஜேஆர்டி டாட்டாவின் ஃபோட்டோ அடங்கிய ஒரு Air India ட்வீட்டை போட்டார். ஸோ அவங்களுக்கு அது என்ன சென்டிமெண்டல் வேல்யூ அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஓவரால் இந்த டெசிஷன் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி வரும் காலங்களில் ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்குது. பெருமையை நிலைநாட்ட வேண்டியது வெறும் வாங்குறதுல இல்லை, எப்படி நடத்துறதுல தான் இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் டாட்டாஸ்க்கு ஸ்கில் இருக்குது, வில்லும் இருக்குது, பணமும் இருக்குது. ஸோ இது மூணும் இணைந்து மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். தனியார் சார்ந்தே இயங்க வேண்டிய ஒரு இடத்திற்கு இந்தியன் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி வந்திருக்கு, இதில் தவறில்லை. ஒருவேளை திடீர்னு இப்போ கொரோனாவில் வந்த மாதிரி நம்முடைய சகோதர சகோதரிகளை வெளிநாட்டுகளிலேருந்து கொண்டு வரணும்னா தாராளமாக பிளேனை வந்து நம்ம சார்ட்டர் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு ஏவியேஷன் கம்பெனி நடத்த வேண்டிய இடத்துல அரசு இல்லை. ஒரு திருவிழாவில் யானை வேணும்னு வீட்டில் யானையை வச்சுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஏவியேஷன் கம்பெனியை நடத்த வேண்டிய இடத்துல அரசு இல்லை, நடத்தக்கூடிய சக்தி அதுக்கிட்ட இல்லை, நடத்தக்கூடிய திறன் இல்லை. அது வரலாற்றில் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேல் ஒரு welcome transaction. இன்னும் பல தொழில்களிலிருந்து அரசு வெளியேற வேண்டும். அவங்களோட பெட்டராக நடத்தவங்கள்ட்ட கொடுத்தாக்கா அது எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அத்தனை பேருக்கும் நன்மை தான் செய்யும் என்பது என்னுடைய தீர்க்கமான நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏர் இந்தியாவை பற்றியும் டாடா குழுமத்தை பற்றியும் அரசு வர்சஸ் தனியார் டிபேட்டை பற்றியும் ஆர்வமாக உள்ள உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோட வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.